நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பொதுத்துறை வங்கிகளில் காலியாகுள்ள கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட் பணிக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஐபிபிஎஸ் தேர்வில் பெறும் மதிப்பெண்கள் அடிப்படையில் தகுதியானவர்கள் பணிக்கு தேர்வு செய்யப்படுவர். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, வெறும் கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்து மூலதனம் என்ற தாரா பாரதியின் முழக்கத்துடன் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணியின் பெயர் கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட்ஸ். காலியிடங்கள் பத்தாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு. கல்வித் தகுதி ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் இளநிலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். மேலும் காலியிடம் ஏற்பட்டுள்ள மாநிலத்தின் அலுவல் மொழியில் எழுத, படிக்க, பேச தெரிந்திருக்க வேண்டும். கம்ப்யூட்டரில் பணிபுரியும் திறன் பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேதியின்படி இருபது முதல் இருபத்தெட்டு வயதிற்குள் இருக்க வேண்டும். எஸ்சி, எஸ்டி பிரிவினர்களுக்கு ஐந்து வருடங்களும், ஓபிசி பிரிவினர்களுக்கு மூன்று வருடங்களும், மாற்றுத்திறனாளிகளுக்கு தலா பத்து வருடங்களும் சலுகை தரப்படும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை ஐபிபிஎஸ் அமைப்பால் நடத்தப்படும் ஆன்லைன் வழி எழுத்துத் தேர்வில் பெறும் மதிப்பெண்கள் அடிப்படையில் தகுதியானவர்கள் பணிக்கு தேர்வு செய்யப்படுவர். எழுத்துத் தேர்வு இரண்டு கட்டங்களாக நடைபெறும். முதல் கட்ட எழுத்துத் தேர்வு தொடங்கும் மாதம் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. மெயின் எழுத்துத் தேர்வு நடைபெறும் மாதம் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தமிழ்நாட்டில் முதல் கட்ட எழுத்துத் தேர்வு நடைபெறும் இடங்கள் சென்னை, மதுரை, கோவை, ஈரோடு, சேலம், தஞ்சாவூர், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர், விருதுநகர், நாகர்கோவில் போன்ற இடங்களில் நடைபெறும். எழுத்துத் தேர்வுக்கான கேள்வித்தாள் தமிழ், ஆங்கிலம் மற்றும் இந்தியில் அமைந்திருக்கும். எழுத்துத் தேர்வுக்கான பாடத்திட்டம், மதிப்பெண் விவரம் பின்வரும் அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ளது. வங்கிகள் வாரியாக ஏற்பட்டுள்ள காலியிட விவரங்கள், காலியிட பகிர்வு, ஐபிபிஎஸ் தேர்வில் பங்கு பெறும் வங்கிகள் போன்ற விவரங்கள் இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்ப கட்டணம் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி பிரிவினர்கள் மற்றும் முன்னாள் இராணுவத்தினர்களுக்கு ரூ நூற்றி எழுபத்தைந்து கட்டணமும், இதர பிரிவினர்களுக்கு ரூ எட்நூற்றி ஐம்பது கட்டணமும் ஆன்லைன் முறையில் செலுத்த வேண்டும். விண்ணப்பிக்கும் முறை W W W dot I B P S dot in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைன் முறையில் இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேதிக்கு முன் விண்ணப்பிக்கவும். இது போன்ற பயனுள்ள வீடியோவை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.